அண்ணா அண்ணா அண்ணா, பொருளோட குவாலிட்டி கேட்டிருக்காங்க, பொருளை தூக்கி ஓடுற தண்ணில இப்படி போடுறீங்களேங்கண்ணா.
ஒரு மாசமா இருந்தாலும் ஒரு வாரமா இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் வாங்க. உங்களை தூக்கி போடவா?
ஐயோ வேணாண்ணா.
நிலாம்பூர் தேக்குங்க வந்துட்டு 3+2 வந்து பார்த்தீங்கன்னாக்கா 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டு சிங்கிள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு 3 சீட்டர் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், குசன் இல்லாம. அது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் காட்டு 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 4 காரு டபுள் காட்டு 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கல்யாண காட்டில் குயின் சைஸ் 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளோ ஏங்க கிங் சைஸ் 6க்கு 6.25 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிலாம்பூர் தேக்குனால போட்டதுங்க வந்துட்டு.
என்னடா குறுக்கு சடத்துல படிக்கட்டு மாதிரி ஏறுறீங்க?
ஆமாங்க, இது அப்படியே வரிசை ஏறிக்கிட்டே இருக்கலாங்க. வணக்கம், நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல இருந்து பேசுறோம் வந்துட்டு. என்ன அப்படின்னாக்கா இது நம்ம திருச்சி Lalgudi போற வழி கீழே Valadi யில தாங்க இந்த ஃபேக்டரி லொக்கேட் ஆயிருக்கு வந்துட்டு.
என்னண்ணா தீபாவளி முடிச்சு கொடுத்துருக்கீங்க?
நமக்கு வருஷம் 365 நாளுமே தீபாவளி தாங்க.
என்ன ஆஃபர்? நான் ஓனா பார்க்கலாம் வாங்க.
என்ன ஆஃபர்னாக்கா தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். என்னன்னாக்கா இன்னைக்கு 3+2 குஷன் இல்லாமல் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வந்துட்டு.
எதுனா ஃபுல் செட் அப்படியேவா?
ஆமாம், ஃபுல் செட்டு கொடுக்குறோம். என்னடா 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, குவாலிட்டி எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கவே வேண்டியது இல்லைங்க வந்துட்டு.
ஆத்தாடி ஆத்தா, தண்ணியில தூக்கி போடுறீங்க, நிலத்துல தூக்கி போடுறீங்க, எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கு அங்கெல்லாம் தூக்கி போடுறீங்களா இருக்கு.
ஆமாங்க, நம்ம இந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 37 வருஷமா 3 தலைமுறையாக செய்யறதுனால இது எல்லாமே எங்களோட ஓன் மேக்கில் செய்யறது தாங்க வந்துட்டு. 50 இயர்ஸ் லைஃப் யார் ஒருத்தருமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஸோ இது டைரக்ட் ஃபேக்டரி அவுட்லெட் சேல்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாங்க,
இப்போ இதில் 3 சீட்டர் மட்டும் எடுத்து என்ன ப்ரைஸ் இருக்குங்கண்ணா?
3 சீட்டர் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னாக்கா 10 ரூபா வருங்க குசன் இல்லாமல். 2 சிங்கிள் வேணும், வயசானவங்க அப்பா அம்மா உட்கார்றதுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இது ரெண்டு சிங்கிள் சேர்த்து 5000 ரூபாயா? இந்த சோஃபா 5000 ரூபா.
2 சிங்கிள் 5,000 ரூபாய்க்கு. ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்த ஆஃபர்ண்ணா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா போட்டு வீட்டை கட்டிடுவாங்க. நான் அதுக்கு எப்படி சோஃபா செட்டு வாங்கணும் அப்படின்றது நம்ம முடிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு 5க்கு 5 காலு போட்டு 5க்கு 3 சட்டம் போட்டு 2க்கு 1 சட்டம் போட்டு இந்த மாதிரி வேலைப்பாடுகள்லாம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஆட்களை வச்சு செய்கிற சோஃபா செட்டு தாங்க இது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 50 இயர்ஸ் லைஃப் கொடுக்குறாங்க வந்துட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி கார்பெண்டர்களை வச்சு தரமாக செய்கிற பொருள் தாங்க இந்த செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3+2 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், குஷன் இல்லாமல்.
குஷன் இல்லாமல் இப்போ குஷனோட பாட்டு என்ன ப்ரைஸ் வரணும்
குஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,000 ரூபாயில இருக்குது, 6,500 ரூபாயில இருக்குங்க. எப்படி உங்களுக்கு சௌகரியமா அப்படி அந்த கலரில் கொடுக்கலாம்.
அண்ணா? அடுத்த ஆஃபர்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டில் 7,500 ரூபாயில இருந்து 30,000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க கட்டில். கல்யாண கட்டில் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்டில் போட்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5க்கு 6.25 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன மரம் அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க வந்துட்டு.
கேட்பாங்க.
கேட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கொடுக்குறேன் வந்துட்டு. எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு கட்டில், ஒரிஜினல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட கட்டில்.
நிலம்பூர் தேக்கு, கேரளா ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு,
படுக்கிற இடம் என்ன அப்படின்னாக்கா பலகை தாங்க போட்டு கொடுக்குறேன். அட்டை தூள், MDF cardboard, compressor சொல்லிட்டு இம்போர்ட்டடு எதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட நிலாம்பூர் மலபார் தேக்கு தாங்க போட்டு கொடுக்குறோம்.
மலபார் தேக்கு தான் போட்டு கொடுக்குறீங்க. இப்போ டிசைன் இது பார்க்கவே கார்விங் எல்லாமே இருக்குது. கார்விங் கூட வேற வேற ஸ்டைல் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது.
வாங்க, 1008 டிசைன் இருக்குங்க. இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னாக்கா கட்டை வரல வச்சு வீடியோவை தள்ளிடுறாங்க.
அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடுகு ரத்தனமாக சொல்கிறோம், அவ்வளோதான்.
டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடும். ஓகே, இது என்ன டிசைன்? இது பாருங்க.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு டிசைன் வந்து இது பிஸ்கட் மாடல் அப்படின்னு சொல்லுவோம் வந்துட்டு. இந்த கட்டில் என்ன ரேட் அப்படின்னாக்கா 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வந்துட்டு.
இப்போ அதோட 2000 ரூபாய் கம்மி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளான டிசைனாக இருக்குங்க வந்துட்டு.
ஓகே,
பாலிஷ் போட்டு இருக்கிறோம், இன்னும் 2 கோட்டு பாலிஷ் பண்ணுவோம், 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
18,000 கொடுக்குறீங்க கரெக்டுங்களா? இல்லை இப்போ இந்த மாதிரி கிங் சைஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபேமிலியில் ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருமே படுக்கலாம் வந்துட்டு.
படுக்கலாம்.
6க்கு 6.25. இதோட ரேட் என்ன அப்படின்னாக்கா 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
24,000 ரூபா அதிகபட்ச கிங் சைஸோட விலையே 24,000 ரூபா தான்.
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தை கொடுக்கறதுக்கு ஆட்களும் இல்லை, மரத்தை செய்யறதுக்கு ஆளும் இல்லை. ஆனால் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் இருக்கோம் அப்படின்றதுக்கோசரம் இன்னைக்கு மரத்தை போட்டு கொடுக்குறோங்க வந்துட்டு யாருமே கொடுக்க முடியாது.
என்ன உள்ள இவ்வளோ கட்டில் ரெடி ஸ்டாக்காக வச்சிருக்கீங்க?
ஆனால் கடை சிறுசுன்னு பார்க்காதீங்க, காரம் பெருசா அப்படின்றத பாருங்க. கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்குங்க வந்துட்டு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஹோல்சேலாக கொடுக்கறதுனால இந்த அடுக்கி வைக்கிறது, ஏசி போட்டு வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது, welcome cake பண்ணுறது எதுவுமே நம்ம கிட்ட கிடையாதுங்க. எனி டைம் வந்தாக்கா 40-50 கட்டில் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. இது எல்லாமே ஒவ்வொரு ஊர்களுக்கும் புக்கிங் ஆயிருக்குங்க வந்துட்டு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனா ஏகப்பட்ட டிசைன் வச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஆமா, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் கரெக்டுங்களா? இல்லை
இதுல எந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க எடுத்தீங்கனாலும் சரிங்க, அந்த 2 நாள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஷோரூம் போனீங்க அப்படின்னாக்கா பாலிஷ் போட்டு வச்சிருப்பாங்க, அதை தான் நீங்க எடுத்தாகணும். அப்படி கிடையாது. இங்க உங்களோட ட்ரீம்ஸ் என்ன இருக்கோ, வால்நட் வேணுமா, டார்க் வேணுமா, நேச்சுரல் வேணுமா, எது கேட்குறீங்களோ அதை போட்டு கொடுப்போம்.
இன்னொன்று சென்டர் பாட்டம்ல இந்த குறுக்கு சட்டம் எவ்வளோ போட்டிருக்கீங்க, பெஸ்ட் எவ்வளோ போடணும், அதை பற்றி சொல்லுங்க.
நல்ல அருமையான கேள்வி, திறமையான கேள்வி கேட்டீங்க. இந்த மாதிரி கேள்வியை நம்ம வரவேற்கிறோங்க வந்துட்டு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீலாம்பூர் தேக்குனால போட்டதுங்க வந்துட்டு.
நோ என்னடா குறுக்கு சட்டத்தில் படிக்கிட்டு மாதிரி ஏறுறீங்க?
ஆமாங்க, இது அப்படியே வரிசையாக ஏறிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா நான் 96 கிலோ இருக்கிறேன் வந்துட்டு. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயம் இல்லாமல் ஏறுறோம் அப்படின்னாக்கா என்னோட மரத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
சீரியஸா இது வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் போடுற குறுக்கு சட்டங்க, கட்டிலோட சென்டர் பாட்டம் கிடையாது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி நிற்கிறாரு அண்ணன். ஒரு 90-95 கிலோ இருக்குங்கிறாரு. எல்லாத்துக்குமே அப்படிதான். மொத்தம் எத்தனை? 1 2 3 4 7 8 8 குறுக்கு சட்டம் இருக்கும்.
ஆமாங்க, அதாவது என்ன அப்படின்னாக்கா இனி வர ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரம்னா என்னன்னு தெரியாமல் போயிடக்கூடாது. இனி வர காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியத்தில் பார்க்குற மாதிரி அவ்வளோ நிலைமை வரக்கூடாது அப்படின்றதுனால நம்ம இன்னைக்கு கொடுக்குறது எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால மரத்தினால செய்யப்பட்ட பொருளை தான் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 3 இடத்துல தடிக்கு விழுவுங்க. ஒன்று செல்ஃபோன் கடை, இன்னொன்று பிரியாணி கடை, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபர்னிச்சர் கடைங்க. அந்த ஃபர்னிச்சரை வந்து எப்படி பார்த்து வாங்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா நான் தான் மேனுஃபேக்சரிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி சோஃபா செட் எல்லாம் 50 இயர்ஸ் லைஃப் இருக்குங்க வந்துட்டு.
50 இயர்ஸ்
5க்கு 5 கால் போட்டு ஹேண்ட் கிராஃப்டோட நம்ம பண்ணுறாங்க வந்துட்டு. எல்லாமே இதெல்லாமே கை ஒர்க்கு தாங்க வந்துட்டு. எவ்வளோ நாள், ஆமாம், எவ்வளோ நாள் லைஃப் இருக்கும் அப்படின்னாக்கா 50 வருஷம் லைஃப் கொடுக்குறாங்க வந்துட்டு.
ஹேண்ட் கார்விங் தான். 50 வருஷம் இருக்கும்.
5 வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்க. இதில் வேற வேற என்ன மாதிரி டிசைன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேடந்தாங்கல்ல கூட பறவைகள் கம்மியாயிடுச்சு.
டிசைன் ஒவ்வொன்றும் வேற வேற மாதிரி டிசைன் இருக்கு இல்லைங்களா?
ஆனால் நம்ம கிட்ட நீங்கள் என்ன மாதிரி பறவை கேட்குறீங்களோ அந்த மாதிரி போட்டு கொடுக்கலாங்க வந்துட்டு.
அண்ணங்கிட்ட பிடிச்சதே இந்த ஸ்பீச்சு தான்.
அப்படின்னு இல்லைங்க, என்னங்க நம்ம நடக்கிற விஷயத்தை தானே நம்ம சொல்றோம் வந்துட்டு. எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேசிய பறவை மயிலுங்க. அந்த மயிலை மையமாக வச்சு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு பார்த்தா மயிலை வர சொன்னா குயில வரைகிறாங்க, குயில வர சொன்னா மயிலை வரைகிறாங்க. நம்மளது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் மயிலாவே தாங்க இருக்கும் வந்துட்டு.
மயில்னா மயில் மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்குறோம்.
இன்னைக்கு 3+2 சோஃபா செட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரிச்சான ஒரு செட்டுங்க. இன்னைக்கு 18,000 ரூபாய்க்கு குஷன் இல்லாமல் கொடுக்குறோம். இன்னும் பாலிஷ் பண்ணாமல் தாங்க இருக்கும். எதாக இருந்தாலும் சரிங்க.
ஓ, பாலிஷ் பண்ணாமல் இந்த சைனிங் இருக்குது. இந்த மரத்தில் அந்த மரத்தோட கண்ணும்பாங்களே இதெல்லாம் தானே
ஆமாங்க, மரத்தோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகு அந்த மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே வந்து நீலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது. 5க்கு 5 கால் போட்டு இந்த ஒரு சோஃபா செட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5 நாள்ல இருந்து 6 நாள் கிட்டக்க பிடிக்குங்க வந்துட்டு. இது எல்லாமே வேலைப்பாடுகள் எல்லாமே எங்களோட ஹேண்ட் ஒர்க்கு தாங்க வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருச்சி கும்பகோணம் இந்த 2 மார்க்கத்தில் இருக்குங்க. நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம் வந்துட்டு.
அண்ணா. அடுத்து இப்போ தான் குடோன் நம்மளுது.
ஆமாண்ணா, நம்மளது குடோன் தான் வந்துட்டு. இந்த குடோனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் என்ன அப்படின்னாக்கா டைனிங் டேபிள் தாங்க. அந்த ஆமாம், டைனிங் டேபிள் எல்லாருமே வந்து டைனிங் டேபிள் தருவாங்க.
சரி, ஃபுல் உட்டன் டைனிங் டேபிள்.
டீ கடை சேர் மாதிரி இருக்கும். என்ன டீ கடை சேர் மாதிரினாக்கா இவ்வளோ தாங்க ஹெட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹைகோர்ட்டு ஜட்ஜு சொல்கிற மாதிரி ஒரு ரொம்ப ரிலாக்ஸாகவும் ரொம்ப ஒரு ஃப்ரீனஸாகவும் எண்டு வரைக்கும் வருங்க வந்துட்டு.
கழுத்து வரைக்கும் வருது
அந்த மாதிரி ஒரு சேரை தான் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த சேரில் வந்து மரத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துலேயே கொடுக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க.
பாலிஷ் வந்து நீங்கள் என்ன மாதிரி கலரில் கேட்குறீங்களோ கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த சேரை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் நம்மளை அடிச்சுக்க முடியாதுங்க. வந்துக்கிட்ட எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு ஃபர்னிச்சர்ஸ் தான் பார்க்குறீங்க.
என்ன விலை வருதுண்ணா பேசிக் அது இருக்கும்?
இதோட ரேட்டு என்ன அப்படின்னாக்கா 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இது நான் 4 சேரோட சேர்த்து ஃபுல் உட்டனு
ஆமாங்க, கீழே பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலைப்பாடுகளை செஞ்சு எந்த அளவுக்கு பாலிஷ் பண்ணுறோம்.
இருக்குது கரெக்டுங்களா? ஏதாச்சும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ஃபாலோவர்ஸுக்கும் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், தங்க can, Selvi can, silver, gold அது மாதிரி ஏதாவது கொடுக்கலாமே
இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சு கூட கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு விலைவாசிகள் ஏறி போச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் என்ன கொடுக்குறீங்க, என்ன கோல்டு காயின் கொடுக்குறீங்களா, குக்கர் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரிலாம் செஞ்சால் உங்கள் பின் பாக்கெட்டில் பணத்தை எடுத்து முன் பாக்கெட்டில் வச்சா உங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன்.
அப்படிங்க.
ஆமாம், எதாக இருந்தாலும் ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
ரேட்டு தான். அதே மாதிரி அது ஒரு டைனிங் டேபிள் மாடல் கரெக்டுங்களா? இது என்ன மாடல்னா?
ஆமாம், இது ஒரு டைனிங் டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 mm கிளாஸ் போட்டு கொடுக்குறோம் வந்துட்டு.
ஓகே,
25 ரூபாலேருந்து 28 ரூபா வரைக்கும் இருக்குங்க வந்துட்டு.
அந்த பட்ஜெட் வரைக்கும் வருது கரெக்டுங்களா?
இன்னும் கிளாஸ் போடலை, கிளாஸ் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டு வந்துடும் வந்துட்டு.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25லேருந்து 28 ரூபா வரைக்கும் இருக்குது.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு எல் கார்னர் சோஃபாங்க வந்துட்டு.
நல்லா லென்த்தாக இருக்குது.
இந்த எல் கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளியே 50 52,000 ரூபா வாங்குவாங்க வந்துட்டு. நாங்கள் வாங்குற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னாக்கா 6 பேர் உட்கார்றது 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
26,000 இவ்வளோ லென்த்து கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதில் என்ன மாதிரி சாய்ஸ் வேணும், என்ன மாதிரி கஸ்டமைஸ் வேணும், உங்களுக்கு எப்படி நீங்கள் கேட்டிங்கனாலும் பண்ணி தரலாம் வந்துட்டு.
கலர் ஆப்ஷன்ஸ் எனக்கு இதுக்கு பதிலாக வேறு குஷன் கலர் வேணும் பண்ணி தரலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சென்டர் குறுக்கு சென்டர் எல்லாமே ஒரே விட்டு தான்.
என்ன கலரில் கிளாத்து கேட்குறீங்களோ எல்லாமே உட்டு தாங்க. உட்டை தவிர்த்து அட்டைத்தூள், MDF cardboard, compress wood, imported Malaysian wood எதுவுமே நம்மகிட்ட கிடையாது.
இது என்ன ஆஃபர்னா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் வீட்டு சீதனங்க. இந்த தாய் வீட்டு சீதனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பொருள் தாங்க ரொம்ப ஹைலைட்டாக பேசுவாங்க வந்துட்டு. என்ன போடுற சாப்பாடு மண்டபம் இதெல்லாம் காட்டிலும் நம்ம கொடுக்குற தாய் வீட்டு சீதனத்தில் நல்ல ஒரு மர பீரோங்க வந்துட்டு கட்டலுங்க. இந்த 2 விஷயமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு. அந்த மர பீரோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்க மரம் தாங்க.
ஓ, சென்டர் உள்ள எல்லாமே விட்டு தான்.
தேக்க மரத்தை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. தேக்க மரத்திலே கொடுக்குற பீரோ இது.
பா, ஓப்பன் பண்ண அந்த ஸ்மெல் வருது பார்த்தீங்களா?
ஆமாம், அந்த ஸ்மெல் இருக்குங்க வந்துட்டு.
அந்த மரத்தோட ஸ்மெல்லு
அது மரத்தில் தாங்க கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது வந்துட்டு. அட்டத்தூள் MDF இருந்தால் கிடைக்காது வந்துட்டு.
கிடைக்காது.
இந்த மர பீரோ 28 ரூபால இருந்து 30 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க.
எது நம்மகிட்ட
இதுல பொண்ணு மாப்பிள்ளையோட இனிஷியல் வேணும், பேர் வேணும், அப்பா அம்மாவோட பேர் வேணும், எதை வேணாலும் போட்டு தரலாம்.
போட்டு தரலாம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 28லேருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோல்டு மெடல் வாங்குறாங்க, அவார்டு வாங்குறாங்க, எதுனாலும் சரி இந்த மாதிரி புக் ஷெல்ஃபு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புக் ஷெல்ஃபு ஃபுல் டீக்கு தாங்க 28 ரூபா கிடைக்கும் வந்துட்டு 28.
இதுவுமே ஃபுல் டீக்கு தான். இது 28 கரெக்டுங்களா?
அது மட்டும் இல்லைங்க, பீரோவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குதுக்கிட்ட எல்லாமே நம்மகிட்ட எனி டைம் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
இங்கே பாருங்க மாடல். இங்கே பாருங்க, அப்படியே மரத்தை அப்படியே போட்டு குவிச்சு வச்சிருக்கிறாங்க.
இதில் நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி தரதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்.
ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வுட்லேயே செஞ்சு வச்சிருக்கீங்க. அதில் சேரால வேற ஏதாச்சா?
இது சேர் இல்லைங்க, பறக்கும் தட்டுங்க இருந்துக்கிட்ட.
பறக்கும் தட்டா?
ஆமாங்க, பாருங்க, இப்போ மேடம் அப்படியே மேலே பறக்க ஆரம்பிச்சிருவாங்க இருந்துக்கிட்ட.
ஓ
ஏன் அப்படின்னு, ஆமாம், எல்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுமோ அப்படி பண்ணலாம்.
நல்லா கம்ஃபர்ட் இருக்கும் இல்லைங்களா? நாமளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம வேணுங்கிற பொசிஷன் கரெக்டுங்களா? ஓகே,
அது மட்டும் இல்லை, பேக் பெயின் இருக்குது, கால் பெயின் இருக்குது அப்படின்னாக்கா கட்டாயமாக இந்த சேரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
14,000 ரூபாய்க்கு. அதுவும் சைடில் இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஹேங்கிள்லாம் கொடுத்து புக்ஸ் வைக்கலாம், வாட்டர் பாட்டில்ஸு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், 14,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் புக்ஸ் வைக்கலாம், பேப்பர் வைக்கலாம், அதில் கிளாஸ் வைக்கலாம், வாட்டர் பாட்டில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்துட்டு அது மட்டும் இல்லை, இவங்க அப்படி படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை வெட்டி சமையல் கமையல் எதுவுமே செய்ய மாட்டாங்க, எந்த நேரமும் படுத்தே இருப்பாங்க.
ம், அப்படியா? ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
ஆனால் வீடியோ ஃபுல்லாக காமிச்சிங்க, எல்லாத்தையும் காமிச்சிங்க. பார்க்குற கண்ணில் பார்த்து மரம் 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 மட்டும் தான், அது மட்டும் தான் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
என்ன கான்செப்ட் ஃபுல் ஃபுல்லாக விட்றா பண்ணுறது?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ஸ்கொயர் ஃபீட் 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல இடத்த பிடிச்சி ஒரு கடையை வச்சு அது ஒரு ஏசியை போட்டு அதில் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி கூல்ட்ரிங்ஸ் வச்சு எல்லாமே காசாக்கிட்டு போறாங்க. ஆனால் அந்த மாதிரி நோக்கம் நம்மளோட நோக்கம் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு வியாபாரம் பண்ணாலும் வாங்குற கஸ்டமர்ஸ், வாங்குற நண்பர்கள் எல்லாருமே வந்து ஹாப்பினஸாக வாங்கிட்டு போறாங்க அப்படின்னாக்கா மோகன் சார் தெரிஞ்சும் கெட்டது இருக்காது, தெரியாமல் கெட்டது இருக்காது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க. இனி வர தலைமுறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கிரவுண்ட் இடமா 5 பவுன் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் அடிக்கடி வரும். ஆனால் நம்ம ஃபர்னிச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுகளில் அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வாங்கி போற பொருட்கள் வரலாறு காணும், மலரும் நினைவுகளா இருக்கும். என்ன மலரும் நினைவுகளா இருக்கும்.
கண்டிப்பாக மலரும் நினைவுகள்.
ஏ இது எங்க அப்பா இதுல உட்காந்து தாண்டா ரெஸ்ட் எடுப்பார், இதுல உட்காந்து தாண்டா எல்லாருக்கும் சம்பளம் போடுவார் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும் வந்துட்டு. இனி வர ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபர்னிச்சர்ஸ் வந்து மியூசியத்துல தான் நம்ம போய் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னாக்கா மரம் கிடையாது.
அந்த அளவுக்கு மரம் இல்லை, அதான் உண்மை.
இன்னைக்கு வந்து மரத்தை செய்யறதுக்கும் ஆட்கள் இல்ல, மரமும் கிடையாது. அந்த மாதிரி அவளை நம்ம வந்துடக்கூடாது அப்படின்றனால தான் இன்னைக்கு 37 வருஷமா 3 ஜென்ரேஷனா இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
3 ஜெனரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, அதுக்கேற்ற மாதிரி மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
தாத்தா அப்பா நீங்க
இந்த மரத்தை அவங்க நானும் நேசிக்கிறேன், நான் எப்படி நேசிக்கிறேனோ அது மாதிரி மக்களும் நேசிக்கிறாங்க. நேசிக்கிற நல்ல இதயங்களுக்கு மிக்க நன்றி.
டெஃபினட்டாக. இப்போ நம்ம அட்ரஸ், நம்ம பிரான்ச்சஸ் எல்லாம் எங்க இருக்கு?
நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்சி கும்பகோணம் இந்த ரெண்டு மார்க்கத்துல இருக்கு. திருச்சியில எங்க இருக்கு அப்படின்னா திருச்சி நம்பர் 1 டோல்கேட்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் 1 டோல்கேட்டை விட்டு பஸ் ஏறி வந்து Lalgudi போற வழியிலேயே Valadi ன்னு சொல்லுவாங்க. அந்த Valadi கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம். அதுக்கு ஆப்போசிட் நம்மளோட ஃபேக்டரி இருக்கு. ஃபேக்டரி அப்படின்னா 1000 பேர் வேலை செய்வாங்க, 5000 பேர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். வெறும் 4 பேர் தாங்க இருப்பாங்க. ஏன்னா புத்திசாலிகளை வச்சு 4 பேர் இருந்தா போதும், கோமாளிகளை வச்சு 10 பேர் மேய்க்கிறதுக்காட்டி புத்திசாலிகளை வச்சு 4 பேர் மேய்க்கிறது போதும் அப்படின்ட்டு இன்னைக்கு 4 பேரை வச்சு இன்னைக்கு இந்த தொழிலை நடத்திட்டு இருக்கிறோம்.
அண்ணன் நாளைக்கு 40 400 ஆனால் அண்ணனோட பேச்சு நீங்கள் அண்ணன் பிடிச்ச விஷயமா இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வாரண்டி இதெல்லாம் இருக்கிற ஒரு பக்கம் மக்கள் கேட்குற விஷயம், ஒரு மரத்தில் செய்ய சோஃபா எடுத்து போனா இதுக்கு என்ன வாரண்டி, எந்த அளவுக்கு நம்பிக்கை எடுத்து போகலாம்?
பாருங்க, ஆமா, நல்ல அருமையான விஷயம் கேட்டீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன், அது 8 வருஷம் ஆயிடுச்சுன்னா திருப்பி என்கிட்ட கொடுக்க போறது கிடையாது. ஐயோ சூப்பரா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நீங்க வச்சுக்கோங்க. ஆனா உண்மையிலேயே இதுக்கு நான் கொடுக்குற வாரண்டி என்ன அப்படின்னா 50 வருஷம் லைஃப் இருக்கும். ஏன்னா நம்ம மட்டும் முகச்சவரம் பண்ண போதாது, நம்ம மட்டும் டெய்லி குளிச்சா போதாதுங்க.
50 வருஷம்
வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதுக்கும் வார்னிஷ் விடணும். இதையும் வந்து தொடச்சு கிடச்சு நல்லா பாதுகாத்தோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு இதுவும் பல தலைமுறைகள் பேசக்கூடிய ஒரு பொருளா.
வாரண்டி பற்றி சொல்லிட்டீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து திருச்சியில் இருக்கோம், இன்னொரு லொக்கேஷன் வந்து தஞ்சாவூரில் சொன்னீங்க கரெக்டாக, கும்பகோணம் சொன்னீங்களா?
கும்பகோணம்.
ஆனால் இப்போ வாரண்டி பற்றி பார்த்தோம். இப்போ 2 லொக்கேஷனில் நம்மளோட பிரான்ச்சஸ் இருக்குது. அதாவது திருச்சியில் சொன்னீங்க, அது மாதிரி கும்பகோணத்தில் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா
இப்போ 2 ஏரியாவில் இருக்கவங்கள பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
சென்னை, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அந்த மாதிரி வெவ்வேறு இடத்துல இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான டெலிவரி ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க?
கவலையே படாதீங்க. என்னென்னா இன்றைக்கி வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு வந்துட்டு. இன்றைக்கி டெக்னாலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு பக்கத்துலேயே ட்ரெயின் வர மாதிரி ஆகிப்போச்சு. என்ன வாசலுக்கு வாசல் ட்ரெயின் வர மாதிரி ஆகிப்போச்சு.
வீட்டுக்கு பக்கத்தில் ட்ரெயின் வந்துருச்சு,
ஆனால் இன்றைக்கி பார்சல் சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தடுக்கி விழுந்து அந்த பார்சல் சர்வீஸ் முகத்தில் தான் முழிக்கணும். மேட்டூர் ஆகட்டும், ரதிமீன் ஆகட்டும், கேபிஎன் ஆகட்டும், ஏகப்பட்ட பார்சல் இருக்குது.
சேஃப்டியாக வந்துடும்.
ஆமாம், வந்து சேர்ற வரைக்கும் மோகனண்ணனோட பொறுப்பு வந்துட்டு வந்து வீட்டுக்கு வந்துருச்சுனே அப்படின்னா தான் அது உங்கள் பொருளாகும்.
இருக்கும்.
அது வரைக்கும் என்னோட பொருளாக வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னாக்கா ஹாய் சொல்லி எனக்கு ஒரு WhatsApp பண்ணுங்கள்.
சூப்பர், கொண்டுடலாம்.
எல்லோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 நம்பர் 10 நம்பரை கொடுப்பாங்க. இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9841234356 இந்த நம்பரை மட்டும்தான் நம்ம கொடுப்போம் வந்துட்டு. இதுக்கு ஹாய் சொல்லி எனக்கு ஒரு WhatsApp பண்ணீங்க அப்படின்னாக்கா என்னோட ஒரு 90-95 ஃபோட்டோஸை நான் ஃபர்னிச்சர்ஸ் ஃபோட்டோஸை உங்களுக்கு அனுப்புவேன். ஆனால் இது என்ன ரேட்டு, அது என்ன ரேட்டு, அது என்ன ரேட்டு, இது என்ன ரேட்டுன்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா இதை புக் பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு 1000 ருபீஸ் அட்வான்ஸை போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் நம்ம இன்சார்ஜ்.
சூப்பராக விஷயம் சொல்லிட்டீங்க, நான் கேள்வியே கேட்கக்கூடாத அளவுக்கு. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பழைய ஃபர்னிச்சர்ஸில் வச்சுருப்பாங்க. இது புதுசு வாங்கி கொண்டு போட்டால் அதை என்ன பண்ணுறது? அது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் பண்ணி தர முடியுமா?
நல்ல ஐடியாங்க வந்துட்டு. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோஃபாவுக்கு சோஃபா தரேன்னுவாங்க, பீரோவுக்கு பீரோ தரேன்னுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்தில் கொஞ்சம் மாறுதலாக செய்வோம். என்ன அப்படின்னாக்கா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன 2 வீலர் ஆகட்டும், 4 வீலர் ஆகட்டும், பேனாவாகட்டும், பிளேன் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி WhatsAppல் அதை ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிங்க, 2-3 ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலான்னு சொல்லுவேன். அந்த பட்ஜெட்டை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக எடுத்தால் ரிட்டன் காசை கொடுத்துருவேன். இல்லை கூட எடுத்தீங்க அப்படின்னாக்கா காசை வாங்கிட்டு பொருளை கொடுத்துட்டு வந்துக்கிட்டேன். இந்த ஆப்ஷன் வருஷம் 365 நாளுமே இருக்குது, எல்லா நாளுமே இருக்குது.
ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையான எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, எல்லா நாளும் இருக்குது, வாசபுளாக இருக்குது.
ஆமாங்க,
ஸோ டெஃபினட்டாக சூப்பரான ஆப்ஷன்ஸோட எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா விடாமல் ஃபோன் வந்துட்டே இருக்குது. உங்கள் பர்சனல் நம்பர் தான் கொடுக்குறது கிடையாது வீடியோவில், அதான் விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அண்ணனுக்கு ஃபோன் வந்துட்டே இருக்காரு, தப்பாக எடுத்துக்கலாம். கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே MAP லொகேஷன் இருக்குது, ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன்.
இருங்க.
மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அட்வான்ஸ் டாடா.